நேற்று காலையில் நாலரை மணிக்கு வந்தோம். இன்றைக்கி நாலரை மணிக்கு கூப்பிட்டுட்டாங்க, கிளம்புறோம்.
இன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு புட்டு கோயிலுக்கு போக போகிறேன். கடவுளே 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 கடவுளே. மார்னிங். இதெல்லாம் இல்லை, இப்போ நீ என்ன பண்ண?
இதான் டெலகிராஃபிக் டெஸ்ட்டு. மேலே இதே மாதிரி பிரிட்ஜில் இதே மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கும். இதை வச்சு தான் கப்பலை ஓட்டுவாங்க. நம்ம ஃபஸ்ட் கீர் செகண்ட் கீர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதுதான். அஞ்சு கீர் மேலே, அஞ்சு கீர் கீழே.
அவன் ஒருத்தன் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? தம்பி என்ன பண்ணுறீங்க?
Sounding. Sounding. Sounding.
அச்சா சரி, எடுங்க எடுங்க எடு.
Sounding.
Sounding எடு எடு.
Today's vlog is sounding.
Today's vlog is சவுண்டிங்கா? எடுறா. ஆ
First, first of all, the step is you have to sit like this.
Ah
Okay. <laughs> Then you need to take this one and you have to open.
ah
Very easy. Okay. Then you have to take the water finding paste.
Super.
Blue color, which one? It's Colgate, that germ Maxi Fresh.
Okay
Then apply for the bottom. You think it is zero.
Okay.
Zero. And see the length is fifteen point four five.
ஓ சரி சரி.
நம்ம ஃபிஃப்த் இன்ஜினியர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, கப்பலில் இருக்கிற டேங்க்கெல்லாம் இருக்கும்ல, தண்ணி வச்சுருக்கிற டேங்க்கு, ஃபியூல் ஆயில் வச்சுருக்கிற டேங்க்கு, அதில் என்ன லெவல் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நாங்கள் இந்த டைப்பை தான் யூஸ் பண்ணுவோம். டேப்பை உள்ளே விட்டுட்டு எடுத்து பார்த்தா தெரியும் அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது, எவ்வளோ ஆயில் இருக்குது அப்படின்னு. இப்போ இவன் வந்து தண்ணியோடதை எடுத்துகிட்ருக்கான், தண்ணி டேங்க்குள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு.
Sir sir five thousand rupees fine. இவன் என்னைக்கு எடுத்து என்னைக்கு நான் பார்த்து.
Zoom in, zoom in.
Ah சொல்லுங்க.
Zero.
ஆ கப்பலில் ஒருத்தன் ஆறு மாதம் இருந்தால் இப்படி தான் லைட்டாக.
கிரிபிலேருந்து கிளம்பி அடுத்த ஊருக்கு வந்துட்டோம். இது தௌலா, கேமரூனில் அடுத்த போர்ட்டு. இங்கே இப்போ ஆங்கர் பண்ணியிருக்கிறோம். ஏகப்பட்ட ஃபிஷிங் போட் நின்றுட்டுருக்கீங்க. இங்கே ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஆங்கரில் இருப்போம்.
क्योंकि इधर क्रीबी में हो गया ना तो।